மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பேருந்து நிலையத்தில் குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறை பல மாதங்களாக பூட்டியே கிடப்பதால் தாய்மார்கள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் ஞானவேல் வழங்கிய தகவல்களை தற்போது காணலாம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. சீர்காழி பேருந்து நிலையத்திற்கு சென்னை, கடலூர், புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை, கும்பகோணம் தொலைதூர பேருந்துகளான திருச்சி, பழனி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் பல்வேறு மார்க்கங்களுக்கும் சீர்காழியிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு நாள்தோறும் சீர்காழி பேருந்து நிலையத்துக்கு சுமார் 300 முதல் 350 பேருந்துகள், அதாவது தனியார் மற்றும் அரசு பேருந்துகள், நகர பேருந்துகள் என 300 முதல் 350 பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சீர்காழிக்கு நாள்தோறும் சுமார் 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயணிகள் வந்து சீர்காழி மூலம் நவகிரக ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவில் மற்றும் புதன் ஸ்தலமான திருவங்காடு உள்ளிட்ட பல்வேறு கோயில்களுக்கும், வைணவ ஸ்தலங்கள் சீர்காழி அருகில் உள்ள திருநாங்கூர் உள்ளிட்ட பகுதியில் உள்ள வைணவ ஸ்தலங்களுக்கும் பயணிகள் பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு நாள்தோறும் அதிக அளவு பொதுமக்கள் பயணிகள் வந்து செல்லும் பிரதான பேருந்து நிலையமாக இந்த பகுதியில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த பேருந்து நிலையத்தில் பச்சிளம் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு தாய்ப்பால் ஊட்டும் அறை உள்ளது. இந்த தாய்ப்பால் ஊட்டும் அறை கடந்த பல மாதங்களாகவே சுமார் 6 மாதங்களுக்கு மேலாகவே பூட்டியே கிடப்பதாக பயணிகள், அதாவது பச்சிளம் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்த பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டும் அறை பூட்டியிருப்பதால் தொலைதூரத்திலிருந்து வரும் தாய்மார்கள் பெரிதும் சிரமப்பட்டு வருகின்றனர். அழுகின்ற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதற்கு சிரமப்படும் நிலை உள்ளது. பயணிகள் கூட்டம் அதிகமாக உள்ள நிலையில் மறைவான இடம் இல்லாதாலும் இந்த தாய்ப்பால் ஊட்டும் அறை பூட்டியே கிடப்பதாலும் அந்த பச்சிளம் குழந்தையை பெற்றெடுத்த பெண்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது பேருந்து நிலையம் ரூபாய் 8,44,00,000 சீரமைக்கும் பணி ஒருபுறம் நடைபெற்றாலும் மறுபுறம் பேருந்து நிலையத்தில் பணிகள் நிறைவடைந்து அனைத்து பேருந்துகளும் சீர்காழிக்கு வந்து இங்கிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டும் இறக்கிவிட்டும் சென்று வருவதால் தாய்மார்கள் தாய்ப்பால் ஊட்டும் அறை பூட்டி கிடப்பதை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக ஆய்வு செய்து உடனடியாக அதனை திறந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பச்சிளம் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. News7 செய்திகளுக்காக சீர்காழியிலிருந்து ஞானவேல்.